வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் எட்நூற்றி பத்து நானூற்றி அறுபத்தாறு, செகண்ட் ட்ரையல் நம்பர் நானூற்றி இருபத்தி ஏழு ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி result அறுநூற்றி பன்னெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஓகேங்களா? ஸோ ரெண்டாம் நம்பர் இன்றைக்கி டபுள்ஸில் வந்திருக்கு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஒரு அற்புதமான வெற்றி வரும்னு நம்ம சொன்னோம். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி. ரெண்டாம் ஒரு ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஒரு அற்புதம் வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. இன்னொரு ரெண்டாம் நம்பர் நமக்கு சி போர்டையும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் நமக்கு டபுள்ஸில் வந்ததுனால பி போர்டு சி போர்டு, அதாவது பிசி ரெண்டு போர்டுமே நம்ம அழகாக நம்ம தட்டி தூக்கிட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஹிட் நமக்கு கிடச்சிருக்கு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி மிஸ்ஸிங் தான். தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு நீங்கள் result பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் ரெண்டாம் நம்பர் எல்லா இடத்துலையும் நம்ம வச்சுருக்கிறோம். ஆனால் வந்து ஒம்பதாம் நம்பர் கூட வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ நம்ம இது எதிர்பார்க்காதது தான். அறுபத்தி ரெண்டு இருபத்தாறு பன்னெண்டு இருபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு சைபர் ரெண்டு இருபதுன்னு சொல்லி நம்ம ரெண்டாம் நம்பர் எல்லா இடத்துலையுமே மேட்ச் பண்ணி தான் வச்சுருக்கிறோம். ரவுண்ட் கட்டி வச்சுருக்கிறோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒம்பதாம் நம்பர் இன்றைக்கி வந்ததுனால இன்றைக்கி நமக்கு சுத்தமாக நம்ம மேட்ச் ஆகாமல் போச்சு. எப்படியுமே செட் ஆகிருக்கணும், மேட்ச் ஆகலை. Okay friends, formula all board கொடுத்துருந்தோம். ஏழு அதுக்கு பவர் ரெண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக வரது ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராக வரும்னு சொன்னேன். ஆனால் ஒரு நம்பர் நமக்கு ரெண்டு நம்பராக பிரிஞ்சு வந்திருக்கு டபுள்ஸ் வந்ததுனால. அதனால் ரெண்டாம் நம்பர் நமக்கு பி போர்டு சி போர்டு இந்த மாதிரி டபுள் போர்டு நமக்கு ஹிட் ஆயிருக்கு. நீங்கள் ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பரையும் ரெண்டாம் நம்பரையும் நீங்கள் மேட்ச் பண்ணி வச்சுருப்பீங்க. result தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு ரெண்டாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி, சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி. இன்றைக்கி பிசி போர்டில் ரெண்டு ரெண்டு வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, formula three digit நம்ம கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிசி மிஸ்ஸிங் தான். டபுள்ஸ் வந்தெல்லாம் இன்றைக்கி மிஸ் ஆகிடுச்சு. ஸோ result வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிசி இருபத்தி ரெண்டு நம்ம கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி ரெண்டு, ஒரு இருபத்தி ஆறு, ஒரு பன்னெண்டு, ஒரு இருபத்தி ஒன்று, ஒரு எழுபத்தி ரெண்டு, ஒரு இருபத்தி ஏழு, ஒரு சைபர் ரெண்டு, ஒரு இருபது. பாருங்கள் எத்தனை இடத்துல பாருங்கள் இந்த பிசி வந்து நமக்கு மிஸ் ஆகிருக்கு. ஏன்னா இன்றைக்கி டபுள்ஸ் வரும்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. அது டபுள்ஸ் வந்ததுனால டோட்டலாக நமக்கு எவ்வளோ கன்ஃபியூஸு அண்ட் அன்மேட்சிங் ஆகிடுச்சு பார்த்துட்டிங்களா. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு டிசப்பாயிண்ட் தான். பிசி வந்து வந்திருக்கணும், மிஸ் ஆகிடுச்சு. ஓகே நண்பர்களே, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்ரி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்வர்ண கேரளம் ட்ரா நம்பர் பதினஞ்சுக்கு உண்டான கெஸிங்ஸ் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம்.
முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டேரக்டாக பார்த்துடலாம். ஏ போர்டில் ஆறு வந்து இருபத்தொரு நாள், எட்டு வந்து பதினாறு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் மூணு வந்து பதினேழு நாள், அஞ்சு வந்து பதினஞ்சு நாள், ஆறு வந்து பதிமூணு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு அஞ்சு அல்லது ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் மூணு வந்து ஐம்பத்தி ரெண்டு நாள், ஒன்று வந்து இருபத்தேழு நாள், ஒம்பது வந்து பதினாலு நாள், சைபர் வந்து பதிமூணு நாள் ஆகுது. சி போர்டில் மூணாம் நம்பர் ரொம்ப நாளாக ஓப்பன் ஆகாமல் இருக்குது. நாளைக்கு ஓப்பன் ஆனால் ஆகலாம், ஓகேங்களா, வாய்ப்பு ஒன்று இருக்குது. அப்படி ஒரு வேளை சி போர்டில் வரலன்னா அது வந்து பி போர்டில் வந்துடும், ஓகேங்களா. ஸோ எனக்கு சி போர்டில் தான் வந்து கணக்கு அதிகமாக வருது. ஸோ சி போர்டை பொறுத்தவரைக்கும் இன்னொரு நம்பர் சைபர் நம்ம மேட்ச் பண்ணலாம். ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட்டில் காட்டுது. உங்களுக்கு வந்து கணக்கில் வருதாங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். சைபர் அஞ்சு, சைபர் மூணு, சைபர் எட்டு, எண்பது, ஐம்பது, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தெட்டு, எண்பத்தி அஞ்சு, முப்பது, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு, எண்பத்தி மூணு, சைபர் ஆறு, அறுபதுன்னு எடுத்துருக்குறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே இருக்கிற நம்பரில் முக்கியமான எண்கள் வந்து இங்கே எழுதியிருக்கிறேன் நான் மை டார்கெட்டில். ஸோ சைபர் மூணு முப்பது, சைபர் எட்டு எண்பது, ஐம்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி எட்டு எண்பத்தஞ்சு அப்படிங்கிற மாதிரி நான் வந்து மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கிற எண்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தடில் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board போகிறது நமக்கு கிடைச்சிருக்க நம்பர் ஒரு சைபர் வர மாதிரி தோணுது. அப்படி இல்லைன்னா அதுக்கு பவர் அஞ்சு வர மாதிரி தோணுது. ஏன்னா சைபர் வந்தாலும் வரும், இல்லைன்னா பவர் அடிச்சிருவாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ரெண்டுமே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. எப்படி எடுத்தாலும் அஞ்சு சைபர் அஞ்சு சைபர் தான் எல்லா இடத்துலையும் மேட்ச் ஆகுது. ஸோ உங்கள் கணக்கில் இதே மாதிரி வருது அப்படிங்கிறத பாருங்கள். என் கணக்கில் எப்படி எடுத்தாலும் இந்த அஞ்சு சைபர் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படின்னு நான் எடுத்துருக்கிறேன். ஸோ இதே மாதிரி உங்களுக்கும் வந்து வருதாங்கிறத பாருங்கள். நம்மளோட கணக்கில் ஸ்ட்ராங்காக வரதுனால சைபர் அஞ்சுக்கு நம்ம அதிகமாக மதிப்பு கொடுத்து ஆல் போர்டில் வச்சுருக்கிறோம். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து செக் பண்ணி லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இதை கெஸ்ஸிங்காக மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்ச நம்பரை பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு, அதுக்கு பவர் எட்டு. ஓகேங்களா? பவரில் தான் வந்து நமக்கு மேட்ச் ஆகுது. ஸோ மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் தான் வருது. அதாவது பிசியில் தான் வருது எனக்கு. உங்களுக்கு ஏ போர்டில் வந்துச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் எட்டு மூணு வந்து பிசியில் கொடுக்குறேன். ஓகேங்களா? உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரையும் எட்நூற்றி அஞ்சு, எட்நூற்றி மூணு, ஐநூற்றி எட்டு, ஐநூற்றி எண்பது, எட்நூற்றி ஐம்பது, சைபர் ஐம்பத்தி மூணு, சைபர் ஐம்பத்தெட்டு, சைபர் எண்பத்தஞ்சு, எட்நூற்றி முப்பது, எட்நூற்றி முப்பத்தஞ்சு, சைபர் முப்பத்தி எட்டு, சைபர் எண்பத்தி மூணு, எட்நூற்றி அறுபது, எட்நூற்றி ஆறு அப்படின்னு நம்ம கொடுத்துருக்குறோம். இது ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work friends, hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.